தகப்பனுக்குன்னு பொறுப்பு இருக்குது ஐயா. ஒரு தகப்பன் என்பவன் ஒரு குடும்பத்துக்கு அவன் தான் ஹெட் ஆஃப் the department. எவ்வளவு தாய் வந்து லட்சத்துல போனாலும் தகப்பன் ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் தகப்பன் தகப்பன் தான். ஏனென்றால் இந்த பரிசுத்த வேதாகமம் தகப்பனை அட்ரஸ்டப்படுது. ஏன்னா தகப்பன் தான் அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கிறானா ரோல் மாடல். உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க ரோல் மாடல். சர்ச்சுக்கு போ, சர்ச்சுக்கு நீங்க போங்க. தகப்பன் எவ்வளியோ ஜெபம் பண்ணு, நான் டிவி பாக்குறேன் இல்ல சொல்லுங்க, நான் என்ன பண்றேன்? முக்கியமான பாத்திரம் ஐயா. இந்த உலகத்துல கதாபாத்திரமே நீங்க தான். ஒவ்வொரு குடும்பத்தோட கதாநாயகன் நீங்க தான். கதாநாயகியை விட கதாநாயகனுக்கு தான் ரொம்ப பொறுப்பு இருக்குது. அவன் பொறுப்பை நீ என்ன பண்ணிடக்கூடாது, தட்டி. ஆமா, பிள்ளைகள் நடக்கிறது யாரை பார்த்து நடக்கணும்? அவன் தகப்பன் தான். தகப்பன் கோபக்காரனா புள்ள கோபக்காரன் தான். இன்னைக்கு நீ பாவத்தோட இருக்கிற பாத்தியா, அந்த பாவத்தை கொடுத்து விட உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு பெரியதுன்னு சொல்றேன். பாவத்துக்கு உண்டான பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்க.